Good evening team members. ஒரு மூணு இமேஜ் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பற்றி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதாவது எஸ்பிஓவில் இருக்கிற மக்கள் என்ன மாதிரியான மனநிலைமையை உடையவர்கள், அவங்களால என்ன பண்ண முடியும், என்ன பண்ண முடியாது அப்படிங்கிறத sbo புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்திருக்கு. அதுதான் சொல்லணும். நாங்கள் ஒன்று நினச்சிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தோம், ரைட்? அதெல்லாம் செட் ஆகாது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க, அவ்வளோதான், ரைட்? மக்கள் என் மக்களோட மனநிலைமை என்ன, அவங்க என்ன சொன்னால் பண்ணுவாங்க, என்ன பண்ண மாட்டாங்க, எந்த மாதிரி ரிஸ்க் எடுப்பாங்க, எந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம கிளியராக ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. Anyway thank you, no problem. இனிமேல் இந்த ஓடுறதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் அழகாக work பண்ணலாம். எஃபோர்ட்டு ஃபுல்லாக ஒருத்தர் ஒரு டீம் எடுத்துக்கிட்டே இருக்கும், ஒரு டீம் அழகாக உட்காந்துட்டு ஏர்ன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இன்க்ளூட் இப்போ ஹெட் ஆஃபீஸில் இருக்கிறவங்களையும் சொல்கிறேன், அங்கே வெளியில் இருக்கிறவங்களையும் சொல்கிறேன், ரைட்? ஏன்னா ஒரு குரூப்பில் ஒரு மெசேஜ் ஒன்று பார்த்தேன். ஓட்டத்தை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அஞ்சு மடங்கு எடுத்தவங்க எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் பேர்கிட்ட இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். உண்மைதான் அது. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணி, ஆறாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபாய் பழைய மாதம் ஆறாயிரம் ரூபாய் பே பண்ணி எடுத்தவங்க கவுண்ட்டு நாற்பதாயிரம் முப்பதாயிரத்துக்கு மேலே எடுத்தவங்களோட கவுண்ட்டு செக் பண்ணி பார்த்தோம்னா ஐம்பதாயிரத்துக்கு மேலே தான் இருக்குது. Thirty five thousand above earn பண்ணவங்களோட list ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருக்குது, ரைட்? ஆனால் இப்போ நம்ம செவன் தௌசண்ட் பே பண்ணுற ஒரு ஆப்ஷன் வைக்கும்போது அதுவும் உங்களுக்கு அகைன் பேமெண்ட்டாகவும் எடுத்துக்க முடியும், இல்லை நீங்கள் பர்ச்சேஸ்க்கு யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும்போது அந்த ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். அதுக்கு ரெண்டு ரீசன். ஒன்று, கொஞ்சம் பயம், மறுபடியும் sbo எங்கே பிரேக் விட்டுருவாங்களோ, மறுபடியும் எங்கே வராமல் போயிடுவோம், மறுபடியும் எங்கே நின்று போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம். அந்த பயத்துக்கு எஸ்பிஓட பதில் என்னன்னா, sbo தவிர வேறு எந்த கம்பெனி இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது இல்லை. sbo அளவுக்கு sbo கூட உங்களால் எந்த கம்பெனியுமே கம்பேர் பண்ண முடியாது இல்லை. அப்புறம் ஏன் இந்த பயம் வருதுன்னா, ஜென்ரலாகவே அந்த பயம் வரும், ரைட்? ரெண்டாவது ரீசன், இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் என்கிட்ட ஃபண்ட் இல்லை சார் அப்படிங்கிறது, ரைட்? ஓகே, ரைட், ஓகே. நிறைய ரீசன், நிறைய கன்ஃபியூஷன், நிறைய வந்து ரிக்வஸ்ட், நிறைய ரிக்வஸ்ட், முடியல சார், முடியல சார், ஏதாவது ஒரு ஆப்ஷன் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு Promotion டீமில் இன்னும் அதிகபட்சம் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் மெம்பர்ஸ் உள்ளே கொண்டு வர போகிறோம், ரைட்? அது எங்கே எஸ்பிஓவில் ஆல்ரெடி இருக்கிறவங்க தான். யாராச்சும் Promotion டீமுக்கு வரலான்ற ஐடியா இருந்ததுன்னா நான் டைமிங் சொல்கிறேன், என்ன டைமிங்னு சொல்லுவேன். நைட்டு இல்லை நாளைக்கு மார்னிங் அப்படிங்கிறத டைமிங் சொல்லுவேன். அந்த டைமிங்லேருந்து அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் மெம்பர்ஸ் வர வரைக்கும், ரைட், அந்த ஆப்ஷன் இருக்கும். நான் வந்து ரிஜெக்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டேன் சார் அப்படிங்கிறவங்களுக்கும் Promotion டீமுக்குள்ளே போகிறதுக்கான அந்த சான்ஸ் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் மெம்பர்ஸ், இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி தௌசண்ட் மெம்பர்ஸ்க்கு பாசிபிலிட்டி இருக்குது. எங்களால் என்ன இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அதுதான் பண்ணியிருக்கோம், ரைட்? அடுத்தது sales team.
இங்கே சேல்ஸ் டீமால் தான் எல்லாருக்குமே வருமானம் வரும். sbo கொஞ்சம் சோசியல் work பண்ணோம். நாங்கள்லாம் நிறைய சோசியல் work பண்ணியிருக்கோம்னு சொல்லலாம். கொஞ்சம் இவ்வளோ நாளாக நிறைய மீன்ஸ் ரொம்ப நாளாக கொஞ்சம் சோசியல் work பண்ணோம். ரைட்? என்ன சோசியல் ஒர்க்னா பெருசாக இன்கமே வரலனாலுமே ஏதாவது அமௌண்ட் எடுத்து எடுத்து இங்கே அங்கே வாங்கி வாங்கி எதையாச்சும் பண்ணி பண்ணி பேமெண்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் அமையும்னு சொல்லிட்டு நல்ல பிளாட்ஃபார்மும் அமையல, நல்ல டீம் மெம்பர்ஸ் ஆச்சு அமையுமான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. பிளாட்ஃபார்ம்னு சொல்கிறது எதுனா நம்ம சொல்கிறத இமீடியட்டாக கேட்கக்கூடிய ஒரு டீம் இருக்குமா, நம்ம சொல்கிற வேலைகளை உடனுக்குடனே செய்யக்கூடிய ஒரு டீம் இருக்குமா, நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்கிற ஒரு டீம் இருக்குமா, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பீப்புள், அதுதான் நல்ல பிளாட்ஃபார்ம்னு சொல்கிறோம். அதுவும் அமையல எஸ்பிஓக்கு. எஸ்பிஓவுக்கு ட்ரஸ்டபுளான பீப்புள் இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தோம். இவ்வளோ நாள் ஓடின ஓட்டத்துக்கு அதுவும் அமையல. ரைட்? அதுக்காக நான் சொல்ல சொல்லுவோம் இல்லையா, sbo என்றைக்குமே அடுத்து அடுத்து அடுத்துன்னு எஸ்பிஓவை க்ரோத் பண்ணுறதுக்கும் பிரச்சனைகளுக்கு அடுத்த சொல்யூஷன் என்னவோ அதை நோக்கி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். Right? So two point five lakhs members maximum sales டீமில் கொண்டு வரதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக ஃபோர் லேக்ஸ் மெம்பர்ஸ் இன் எஸ்பிஓவில் work பண்ணுறோம். சரியா? அவ்வளோ பேர் இல்லைங்களே சார் எஸ்பிஓவில். மேக்ஸிமம் இப்போ த்ரீ லேக்ஸ் மெம்பர்ஸ் தானே சார் இருக்காங்க. ரைட்? அதில் நிறைய பேர் இப்போ ரீஃபண்ட் அப்ளை பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் Promotion டீமுக்கு போயிட்டாங்க. அவ்வளோ பேர் இல்லை, அவ்வளோ பேர் இல்லை. எஸ்பிஓவில் new ஜாயினிங் கொண்டு வர போகிறோம். அது லாஸ்ட் டைம் மாதிரிலாம் இருக்காது. new ஜாயினிங்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். பட் எஸ்பிஓக்கு யாரும் நீங்கள் பேமெண்ட்லாம் பண்ண மாட்டீங்க. இப்போ நீங்கள் பே பண்ணுறதா இருக்கிறதும் எஸ்பிஓக்கு பேமெண்ட் பண்ண மாட்டீங்க. ஓகே, அது ஒரு ஆப்ஷனாக தான் கொடுக்க போகிறாங்க. விருப்பப்படுறவங்க பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே ஆப்ஷனாக தானே கொடுத்துருக்காங்க. எப்பயுமே நாங்கள் கம்பல்ஷன் கொடுக்கல. இந்த பிளானில் work பண்ணணும்னா நீங்கள் சேல்ஸ் டீம் அந்த கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணணும், அது ஒரு ஆப்ஷன். இல்லைனா Promotion டீமில் work பண்ணிங்க, அவ்வளோதான். இல்லையா ரீஃபண்ட் எடுத்துங்க. எஸ்பிஓவில் அவ்வளோ ஆப்ஷன் இருக்குது. இப்போ எஸ்பிஓவில் new ஜாயினிங் கொண்டு வர போகிறாங்க. இன்னொரு கிட்டத்தட்ட ஒரு எப்படி எனக்கு தெரிஞ்ச இன்னொரு பத்தாயிரம் பேர் பதினாயிரம் பேர் மேக்ஸிமம் வரலாம். ரைட்? சேல்ஸ் டீமில். ஸோ இன்னொரு டூ லேக்ஸ் மெம்பர்ஸ் கிட்ட new ஜாயினிங் ஃப்ரெஷ்ஷாக உள்ளே வர போகிறாங்க. அவங்க எல்லாருமே minimum twenty two thousand joining fees இருக்கும். அது ஜாயினிங் ஃபீஸ் தானே நீங்கள் சொல்லுவீங்க. ரைட்? அது ஏன் எதுக்குன்றதெல்லாம் உங்களுக்கு கிடையாது. இந்த கம்பெனியில் join பண்ணால் அதுக்கு பேர் ஜாயினிங் ஃபீஸ். ஆக்சுவலி join பண்ணுறதுக்காக இருக்காது. நான் சொல்கிற பிளான் எப்படி வரும் அப்படின்னா, உள்ள எல்லாருமே ஃப்ரீயாக join பண்ணிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், அந்த அமௌண்ட் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். அது ஏர்ன் பண்ணுற வரைக்கும் அவங்க ஃப்ரீயாகவே work பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த அமௌண்ட் ஏர்ன் பண்ணிட்டதுக்கப்புறம் இன்கேஸ் விருப்பம் இருந்ததுன்னா நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற அந்த கம்பெனியில் கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணிட்டு எஸ்பிஓவில் அந்த சேல்ஸ் டீமுக்குள்ளே போயிடலாம். ஓகே, சேல்ஸ் டீமில் போயிட்டு ஆஸ் யூஷுவல் இப்போ எல்லா சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்களாம் நீங்கள் எப்படி work பண்ண போறீங்களோ அதே மாதிரி அவங்களும் work பண்ணுவாங்க. ஸோ அவங்களுமே ட்ரைனிங் பீரியட்னு சொல்லிட்டு அந்த ஃபோர் டு சிக்ஸ் மந்த் கண்டிப்பாக இருக்கும். நமக்கான அந்த duration four to six month, அதுக்குள்ளே ஒரு ten lakh to fifteen lakh guaranteed buyers உள்ள வரணும். ஓகே, ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்? அதை பண்ணாதான் உங்களுக்குலாம் சம்பளம் கொடுக்க முடியாது. அது நாலேஜபிளே இல்லை, உங்களுக்கு அது புரியவே மாட்டேங்குது. எங்கேருந்து வருமானம் வரும், எப்படி வரும்? வேணா ஜாயினிங் ஃபீஸ் கொடுத்து லெவல் இன்கம் கொடுத்து ஜாயினிங் ஃபீஸ்னு சொல்லி நீங்கள் பே பண்ணிட்டே இருங்க. புது ஜாயினிங் வந்துட்டே இருக்கும், உங்களுக்கு எடுத்து எடுத்து கொடுத்துட்டே இருக்கலாம். எஸ்பிஓவில் new ஜாயினிங் நின்று போச்சுன்னா சம்பளம் வராது. அப்படி கொடுத்தா தான் உண்டு. ரைட்? அதுவும் ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் கொடுக்க முடியாது, அது மேலே கொடுக்க முடியாது. இந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஃபஸ்ட்டு கிடையாது.
அது உங்கள் மிஸ்டேக் மட்டும் தானே தவிர எஸ்பிஓட மிஸ்டேக் கிடையாது. அதுக்கு sbo பொறுப்பு இருக்க போகிறதும் கிடையாது. sbo அதோட வேலைகளை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ரைட்? உடனே new ஜாயினிங்கே கிடையாது, new ஜாயினிங் கொடுக்கக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க. new ஜாயினிங் வேண்டான்னு சொல்லி நாங்கள் தான் முடிவு பண்ணியிருந்தோம். சரியா? ஏன்னா எவ்வளோ பேருக்கு வருமானம் போட முடியும், சம்பளம் கொடுக்க முடியாது. எங்ககிட்ட இருக்கிறவங்களே ஒரு one lakh members sales team வந்துருவாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் அதை வச்சு work பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம். பட் நீங்கள் தான் சூப்பராக ஒரு ரிசல்ட்டை கொடுத்தீங்க இல்லையா? ரைட்? அதுக்கோசரம் விட்டுற முடியுமா என்ன? sale team வேணும். sale team அதிகமானால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், கீழே இருக்கிற Promotion டீமில் இருக்கிறவங்களுக்கு சம்பளம் போட முடியும். One point five lakh members into ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ்னு போட்டு பாருங்கள், அது எவ்வளோ போய் நிற்குது, அது அவ்வளோ அமௌண்ட் எங்கேருந்து வரும் பர் மந்த், எவ்ரி மந்த், அதை யோசிக்கணும். சரியா? அதை யோசிக்க மாட்டேன்றீங்களே, என்ன பண்ணுறது? பட் sbo யோசிச்சாச்சு. ஸோ எஸ்பிஓட முடிவு இது. எஸ்பிஓவில் new ஜாயினிங் வரப்போது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் வர போகிறாங்க. ரைட்? ஃப்ரீ ஜாயினிங் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஏர்ன் பண்ணுற வரைக்கும் work பண்ணலாம். விருப்பம் இருந்தால் அவங்க என்ன பண்ணலாம், அந்த ரெக்கமெண்டட் கம்பெனியில் கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். விருப்பம் இருந்து பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா கண்டினியூ பண்ணலாம். ரைட்? இல்லைன்னா அவங்க ஐடி ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆகிடும். அவங்ககிட்ட எந்த இன்ஃபர்மேஷனும் வாங்க மாட்டோம். நம்ம அவங்களுடைய கேஒய்சி டீட்டெயில் கூட வாங்க மாட்டோம். சரியா? அதிகபட்சம் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில், பேன் கார்டும் வாங்க மாட்டோம். Account number, I F S C code, name, அவ்வளோதான். மொபைல் நம்பர், மெயில் ஐடி. ஏன்னா இதெல்லாம் இருந்தால் தான் அவங்களை நம்ம கான்டாக்ட் பண்ண முடியும், பேமெண்ட் போட முடியும். அந்த ஒரு ஒரு ஃப்ரீ ஜாயினிங்னு ஒரு இன்கம் வைக்கிறோம்ல, ஸோ அந்த அமௌண்ட் ஒன் டைம். அது எதுக்காக அப்படின்னா நேச்சர் ஆஃப் work என்னன்னு ஃபஸ்ட்டு உள்ள வந்து ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, ஒரு ட்ரையல் வெர்ஷன் மாதிரி. ஓகே, நாம எஸ்பிஓட ட்ரைனிங் பீரியட் அப்படின்னு சொல்கிறது எதை சொல்லுவோம் அப்படின்னா ஒரு ஃபோர் டு சிக்ஸ் மந்த்தை சொல்லுவோம். அது ஏன்னா அவ்வளோ யூசர்ஸை நம்ம ஃபஸ்ட்டு கொண்டு வரணும். அங்கே பையஸை உள்ளே கொண்டு வரதுக்கான வேலையை அந்த ட்ரைனிங் பீரியடில் நம்ம செய்வோம். அதனால அந்த ட்ரைனிங் பீரியட்னு சொல்கிறோம். முதல்ல தெரிஞ்சுங்க, இங்கே ட்ரைனிங் பீரியட்ன்ற வார்த்தை எதுக்காக, ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு வேர்டுக்கான மீனிங் அவங்க சொல்கிறவங்க பொறுத்து தான் இருக்குது. இங்கே sbo ட்ரைனிங் பீரியட்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன, இங்கே ட்ரையல் பீரியட்னு ஒன்று சொல்கிறோம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ட்ரையல் பீரியட்னா அவங்க ஃப்ரீயாக உள்ள வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு hundred rupees two hundred rupees earn பண்ணுற வரைக்கும் அவங்க அதில் work பண்ணி பார்க்கலாம். என்ன நேச்சர் ஆஃப் work என்ன, மைக்ரோ டாஸ்க் தான். மற்ற டிஜிட்டல் இன்ஃபியூசர், டிஜிட்டல் கன் கண்டென்ட் ரைட்டர்லாம் கிடையாது. மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கரில் அவங்களுடைய ரெகுலர் டாஸ்க் என்னவோ அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், ட்ரையல் மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கண்டினியூ பண்ணுறேன், அதே மாதிரி வித்ட்ரால் ரிக்வஸ்ட் கொடுப்பாங்க, அந்த பேமெண்ட் அவங்களுக்கு போகும். <clears throat> எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கண்டினியூ பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா தாராளமாக அவங்க கண்டினியூ பண்ணலாம். அதை கண்டினியூ பண்ணணும்னா நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற கம்பெனியில் அவங்க கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அதுதான் அதோட கண்டிஷன். ஓகே, நிறைய நீங்களாக போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. எஸ்பிஓவில் கவர்மெண்ட் வந்து new ஜாயினிங் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கவர்மெண்ட்டோட ரெக்கமெண்டேஷன் என்னன்னா, ஏன் ரீஃபண்டபிள் கொடுக்குறீங்க, கொடுக்க தேவையில்லையே. நீங்கள் ஒரு சர்வீஸ் வாங்கிருக்கீங்க, அந்த சர்வீஸ் தான் கொடுக்க போறீங்க. யாருக்கும் சர்வீஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லல, சர்வீஸ் கொடுக்க போறீங்க, அந்த ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதும் கொடுக்குறேன். நீங்கள் ஆல்ரெடி எத்தனை இடத்துல அனௌன்ஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ரைட்? ஸோ சர்வீஸ் தான் கொடுக்க போறீங்க, அதுக்கு நீங்கள் ரீஃபண்டபிள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே அப்படிங்கிற ஒரு கேள்வி அது அவங்களே சொல்லியிருக்காங்க. ரைட்? அதே மாதிரி new ஜாயினிங் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் அவங்க சொல்லவே இல்லை. கிளியராக இருக்குது. இங்கே அவங்க எடுக்கணும்னு சொன்ன விஷயம் இன்ட்ரோ போனஸ் நம்ம ஒன்று வச்சிருக்கோம், அதை லான்ச் பண்ணவே இல்லை, அதை எடுத்து சொல்லிட்டாங்க. ரைட்? அதுதான் அவங்க மெயினாக கொடுத்து வந்த கண்டிஷன். அடுத்தது இந்த ரெஃபரலை பேஸ் பண்ணி இத்தனை ரெஃபரல் கொடுத்தா உங்களுக்கு இந்த பெனிஃபிட் அப்படின்னு கொடுத்தது பார்த்தியா, அப்கிரேட் பண்ணுறதுக்காக. ரைட்? அது பண்ணக்கூடாது. இது ரெண்டும் தூக்கியாச்சு. இப்போ எஸ்பிஓவில் new ஜாயினிங் பே பண்ணுறவங்களுக்குலாம் ஏதாவது ஜிஎஸ்டி இன்வாய்ஸ் வரும், அதெல்லாம் எதுவுமே வராது. அங்கே நீங்கள் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு கூப்பன் கோட் கிடைக்கும், அது உங்களுக்கு ப்ரூஃபாக ரிசீவ் ஆகும், மெயிலில் வரும். அந்த அக்கௌண்ட்லேயே உங்களுக்கு கூப்பன் கோட் கிடைக்கும். அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரைட்? அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக அதை மற்றவங்களுக்கு சேல் பண்ணலாம். த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் அதை யூஸ் பண்ணணும். த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கும். ரைட்? த்ரீ மந்த்ஸ் சேல் பண்ணுறதுன்றது த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான். அதுக்குள்ளேயே நாங்கள் யூஸ் பண்ணிக்கலாமான்னா அவங்க அந்த கம்பெனி யூஸ் பண்ணுறதுக்குன்னு பர் மந்த்துக்கு இவ்வளோ கூப்பன் கொடுத்தா யூஸ் பண்ணணும்னு ஒரு லிமிட் செட் பண்ணியிருப்பாங்க. அதனால் அது நமக்கு தேவையில்லை. அதை யூஸ் பண்ணுறதுன்றது விருப்பம் இருக்கிறவங்க பண்ணுங்க, அவ்வளோதான். அதுக்குன்னு ஒரே மாதத்துலேயே நான் நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்து நான் அதை பணமாக மாற்றிக்கலாமா அப்படிலாம் குறுக்கு வழியெல்லாம் யோசிக்காதீங்க. சேல் பண்ணுறதுக்கு sbo தனியாக உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் அரேஞ்ச் பண்ணாது. இப்போ sbo இருக்கிறவங்க சேல்ஸ் டீமுக்கு வந்து வரவங்களும் சரி, இனிமேல் new ஜாயினிங் சேல்ஸ் டீம் அது நேரடியாக சேல்ஸ் டீமுக்கு தான் வருவாங்க. Promotion டீம் அப்படிங்கிறது எதுக்காக கொடுக்குறோம்னா sbo எல்லாருமே சேல்ஸ் டீமாக தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம். இங்கே நிறைய பேர் சார் எங்களால் முடியாது ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிங்க பார்த்தீங்களா? ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா முடியறவங்களை வச்சுக்கிட்டு முடியாதவங்கள ரீஃபண்ட் கொடுத்து அனுப்பணும் தான். சார் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணோம், இப்போ திடீர்னு வெளியே போனால் எப்படி என்ன ஆகுது, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நம்ம அந்த Promotion டீம்னு ஒரு விஷயத்தையே உள்ள கொண்டு வந்திருக்கோம். அதனால புதுசாக வரவங்களாம் அந்த Promotion டீமில் வாய்ப்பே இல்லை, இருக்கவே முடியாது. ஸோ ட்ரையல் பீரியட் மாதிரி ஒரு கொஞ்ச நாள் அந்த குறிப்பிட்ட அமௌண்ட் ஏர்ன் பண்ணுற வரைக்கும் work பண்ணலாம். அதுக்கப்புறம் அவங்க ஐடி ஆட்டோமேட்டிக்காக சஸ்பெண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் கண்டினியூலாம் பண்ண முடியாது. ஓகேவா? ரைட்? அவங்க பே பண்ணுறதுனா பே பண்ணி கண்டினியூ பண்ணிக்கலாம், இல்லைனா கண்டினியூ பண்ண முடியாது, அவ்வளோ. அவங்களுக்கெல்லாம் Promotion டீம் வரவே வராது. ஒன்லி சேல்ஸ் டீமில் நேரடியாக உள்ள join பண்ணலாம். சரியா? ரைட்? ஸோ இதில் கிளியராக இருங்க. இப்போ இந்த சேல்ஸ் டீமுக்கான அந்த கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணுறது ரெண்டு ஆப்ஷனாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ எதுக்கு இந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஒன்று எதுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா டிரான்சாக்ஷனை கம்மி பண்ணுறதுக்கு தான். ஒரு பர்சன் ஒன் டைம் பே பண்ணும்போது டிரான்சாக்ஷன் நம்பர் ஆஃப் டிரான்சாக்ஷன் கம்மியாகும். இங்கே நிறைய பிரச்சனை இருக்குது. நம்ம டிரான்சாக்ஷன்ஸ் அதிகமாகிறதுனால நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ ஒன் டைம் அவங்க ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஒன் டைம் பண்ணுறதா தான் மந்த்லி மந்த்லி பே பண்ணி செவன் தௌசண்ட் பே பண்ணி பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். Every month seven thousand pay பண்ணால் எயிட் தௌசண்ட் கூப்பன் கோட் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதுவும் பண்ணலாம். ரைட்? இல்லை ஒன் டைமாக நான் ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன்னா உங்களுக்கு எயிட்டீன் தௌசண்ட்க்கு கூப்பன் கோட் கிடைச்சிடும். அதுவும் பண்ணலாம். அது உங்கள் விருப்பம் தான். ஸோ இந்த டிரான்சாக்ஷனை கம்மி பண்ணுறதுக்காக அவங்க இந்த ஆப்ஷனையும் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகே, ஒரு சிலரால் பண்ண முடியும், ஒரு சிலரால் பண்ண முடியாது. அது விருப்பம் இருக்கிறவங்க பண்ணிக்குவாங்க. அது அவங்க அவங்க விஷயம். நம்ம யாரையும் கம்பல்ஷன், இங்கே எதுவுமே கம்பல்ஷன் கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆப்ஷன் தேவைன்றதை சூஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். ரைட்? இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். இங்கே நாங்கள் நிறைய பேர் வந்து ரீஃபண்ட் லிஸ்ட்டை சூஸ் பண்ணுறோம் சார், எங்களுக்கெல்லாம் மறுபடியும் அந்த சான்ஸ் கிடைக்குமா Promotion டீமுக்குள்ளே போகிறதுக்கு? கண்டிப்பாக கிடைக்கும். நான் சொல்கிறேன், அந்த டைமிங்கில் ரிஜெக்ட் பண்ணவங்களுக்கும் அந்த கடைசி ஆப்ஷன் not continue எஸ்பிஓன்ற ஆப்ஷன் choose பண்ணவங்களுக்குமே அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கிடைக்கும். சரியா? நீங்கள் வந்து Promotion டீமுக்குள்ளே போகிறதுக்கான ஒரு ஆப்ஷன். அது எவ்வளோ நேரம்ன்றதுலாம் சொல்ல முடியாது. இங்கே இருக்கிற யார் ஆக்டிவாக இருக்காங்களோ அவங்க தான். அடுத்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு நோட்டீஸ் போர்டை நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு ரெடியாக இருங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். இதுக்கு மேலலாம் ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது. ரைட்? விருப்பம் இருக்கிறவங்க உடனே Promotion டீமுக்கு போகிறதுனா போகலாம். இல்லை நான் சேல்ஸ் டீமுக்கு போக விருப்பமாக இருக்குது சார், நான் வந்து இப்போ ரீஃபண்டபிளுக்கு அப்ளை பண்ணிட்டேன், not continue, இல்லை இப்போ எனக்கு சேல்ஸ் டீம் ஓகே சார், தாராளமாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை நான் Promotion டீமில் இருக்கேன் சார், நான் சேல்ஸ் டீமுக்கு போகிற தாராளமாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நைட்டு இல்லை நாளைக்கு மார்னிங் அந்த ஆப்ஷன் கொடுப்போம். ரைட்? ஸோ அது ஒரு குறிப்பிட்ட டைமிங் மட்டும்தான் இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள்லாம் இருக்காது. ஒரு சில ஹவர்ஸ் மட்டும்தான். ரைட்? அது முதல்ல தெரிஞ்சுங்க. சரியா? சேல்ஸ் டீமில் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அங்கே எப்படியும் வரமாட்டீங்க. இங்கே Promotion டீம் தான். ஃபிஃப்டி தௌசண்ட் மெம்பர்ஸ். அது ஒன் ஹவரில் வந்தாலும் லிமிட் க்ளோஸ் தான். அது முடிஞ்சதும் மற்றவங்களும் ஆட்டோமேட்டிக்காக அது ரீஃபண்டபிள் லிஸ்ட்டுக்கு போயிடுவாங்க. இங்கே அந்த டெக்னிக்கல் இஷ்யூ ஒன்று இருந்தது. நம்ம நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் பிரைவேட் மெசேஜ், ஒரு சில கமெண்டர்ஸ் சொல்லியிருந்தாங்க, கவுண்ட் மிஸ் மேட்ச் ஆகுதுங்களே சார் எல்லாத்தையும் கூட்டி பார்த்தோம்னா அப்படின்னு. அதை சரி பண்ணிட்டாங்க. ஸோ அதோட கவுண்ட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி தௌசண்ட் பீப்புள் ஆக்டிவாக இருந்தவங்க இப்போ அந்த ஃபார்மை ஃபில் பண்ணாமல் இருக்கிறவங்க இருக்காங்க.
அவங்களாம் டிஃபால்ட்டாக ஆட்டோமேட்டிக்காக பிளாக் லிஸ்ட்டு. இதெல்லாம் பொறுமையாக ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் ரீஃபண்டபிள் கிடைக்கும். ஆல்ரெடியே மெயில் மூலியமாக அப்ளை பண்ணவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட் வீக்லேயே ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ அந்த ஃபஸ்ட் ஆகஸ்ட் ஒரு பத்து தேதிக்குள்ளேயே அவங்களுக்குலாம் பேமெண்ட் ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிடும். அடுத்தது இதுக்கு முன்னாடி ரிஜெக்ட் கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்தது வேறு யாருக்கு, இது வந்து ரீஃபண்டபிள் ஆன்சர். ஓகேவா? ரீஃபண்டபிள் பொறுத்த வரைக்கும் எப்படி கிரெடிட் ஆக போகுதுன்னு ஸ்பாட்ல இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஃபஸ்ட் ரீஃபண்டபிள் அமௌண்ட், அடுத்தது ஒர்க்கிங் பேமெண்ட்டா இல்லை ரெண்டுமே சேர்ந்து வருமா, நான் அப்பப்போ நோட்டீஸ் போர்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பேன். ஓகே, அடுத்தது withdrawal request. Withdrawal request first sales team, அதுக்கு அடுத்தது Promotion team. So batch பேட்சாக போகும். ரைட், அது எப்பயும் போல ஆஸ் யூஷுவல் நம்ம அந்த பேமெண்ட்டில் முடிக்கிற வரைக்கும் ஆஸ் யூஷுவல் கிரெடிட் ஆகும். ஸோ ரெகுலராக நம்ம work பண்ணுற இன்கம் அப்படிங்கிறது ஃப்ரெஷ்ஷாக ஆட் ஆக போகுது. ஸோ அந்த அந்த நீங்கள் என்ன பிளானில் இருக்கீங்களோ அதோட பர் மந்த் இன்கம் என்னவோ அதை நீங்கள் ரீச் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பெனிஃபிட், அந்த அமௌண்ட்டை வித்ட்ராவல் பண்ணிக்கிற ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். நீங்கள் வித்ட்ராவல் பண்ணி எடுத்துக்கலாம். ரைட். ஸோ இந்த மாதிரி இப்போ new ஜாயினிங் கொடுக்குற அதுக்கு எதனா ரெஃபரல் இன்கம் மாதிரி கிடைக்குமா? கண்டிப்பாக ரெஃபரல் இன்கம் வந்து ஒன் டைம், அதை பேஸ் பண்ணிலாம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம்லாம் கிடையாது. யாரையாச்சும் ஒருத்தர் ஒருத்தரை நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா ஒன் டைம் மட்டும் அவங்க டென் பர்சன்டேஜ் வரைக்கும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டென் பர்சன்டேஜ் வரைக்கும் அந்த one time referral commission, one time referral income கொடுக்கலாம். அது லீகல் தான், அது காலகாலமாக இருந்துகிட்டு தான் இருக்குது. ரைட், அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எதுவும் எக்ஸ்ட்ரா இன்கம் கொடுத்துடக்கூடாது. But one time referral income கொடுக்கலாம். ரைட், ஸோ இப்போ ஒரு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் அப்படின்னா டென் டென் பர்சன்டேஜ் வரைக்கும் கொடுக்குறாங்கன்னா நமக்கு ஒரு டூ தௌசண்ட் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் ரெஃபரல் கமிஷன் அப்படிங்கிறது. நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்க. அது new ஜாயினிங்னு பிளான் லான்ச் பண்ணுவோம். இது இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் இங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான். இப்போ நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் வச்சுக்கலாமா இந்த இந்த பிளான் சூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் டைமிங்? நாளைக்கு ஈவினிங்கோட க்ளோஸ் பண்ணிட்டு நாளை மறுநாள் வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் கொடுத்துடலாம் அப்படின்னா எல்லாமே உங்க கையில் தான். குயிக்காக டக்கு முடிச்சிருங்க, முடிச்சுட்டு ஸ்டாப் பண்ணிடலாம். ரொம்ப நாளாக எடுத்துக்கிட்டே கிடக்குறேன். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் sbo, எல்லாத்துக்கும் sbo காரணம். ஏன்னா ஒரு நைன்ட்டி தௌசண்ட் பீப்பிள் இருக்காங்களே, என்ன பண்ணலாம்? எல்லாம் பிளாக் லிஸ்ட் தான். அதிகபட்சம் நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் இந்த மறுபடியும் மிஸ்டேக் பண்ணவங்களுக்கு மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுக்கறதுக்காக நாளைக்கு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ரைட், நாளைக்கு மறுநாள் கம்பல்சரி வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் தான். ஃபஸ்ட்டு சேல்ஸ் டீமுக்கு ஓப்பன் ஆகும். ரைட், இல்லை எல்லாருமே ஓப்பன் ஆனாலும் நான் சொல்கிறேன். ஸோ அதுவும் ரொம்ப நல்லா இருக்காது. Right, one day or two days தான் பிஃபோராகவே இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இன்கேஸ் நீங்கள் அதை வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் கொடுத்து வித்ட்ராவல் எடுக்கல அப்படின்னா உங்கள் அமௌண்ட் ஆக்டிவாக இப்போ சேல்ஸ் டீம்லேயே இல்லை Promotion டீம்லேயே இருக்கீங்க. நீங்கள் நீங்கள் வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் கொடுத்து வித்ட்ராவல் எடுக்கல அப்படின்னா compulsory one day compulsory one day இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் அதை கொடுத்து எடுக்கல அப்படின்னா முழுசாக இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் கொடுக்கல அப்படின்னா உங்கள் வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட் ஜீரோ ஆகிடும். ரைட், மேக்ஸிமம் டூ டேஸ் வரைக்கும் கொண்டு போக முடியுதா அப்படிங்கிறது நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரியா? அதனால் கொஞ்சம் கரெக்டாக இன்ஸ்ட்ரக்ஷன், நோட்டீஸ் போர்டு இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணால் பண்ணுங்க, பண்ணாட்டி போங்க. இதுக்கு மேலலாம் கத்த முடியாது, இதுக்கு மேலலாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. எல்லாரும் கெஞ்சுறீங்க, ரிக்வஸ்ட் வைக்கிறீங்க, sir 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 mistake பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் சார் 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 சார்னா எப்படி? அவ்வளோ யூசர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேருக்கு மேலே மூணு ஐடி நாலு ஐடி வச்சுருக்கீங்க. எதுக்கு வச்சிருக்கீங்க? ரைட், மூணு ஐடி நாலு ஐடி இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க முப்பதாயிரம் யூசர்ஸ்க்கு மேலே இருக்கீங்க. ஏன் அப்படி வச்சிருக்கீங்க அப்படின்னு புரியல எனக்கு. அந்த லிஸ்ட் வேறு இருக்குது. ரெண்டு மூணு ஐடி வச்சிருக்கவங்களாம் உட்காந்துட்டு புலம்புறீங்க, மாட்டும் பண்ணிடுறீங்க. இதுதான் sbo கொஞ்சம் சோசியல் work, ஈஸியான work, நிறைய இன்கம் ப்ராப்பராக வந்து சேர்ந்துரும். எஸ்பிஓவில் பேமெண்ட் வரலன்ற பிரச்சனை இல்லைங்க, லேட் ஆகும் அவ்வளோதான். அப்படிங்கிறதுனால நீங்கள் மாடுன்னு போட்டுக்கிட்டே இருந்துட்டீங்க. இப்போ உட்காந்து அவஸ்தைப்படுறீங்க. ரைட், ஓகே. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு ஆன்சர் கொடுத்துட்டேன். நைட்டு இல்லை நாளைக்கு அந்த மிஸ்டேக் பண்ணவங்களுக்கான சான்ஸ் மறுபடியும் கிடைக்கும். யாராச்சும் இன்னும் பண்ணாமலே இருந்தீங்கனாலும் அவங்களுக்கும் சான்ஸ் கிடைக்கும். சரியா? அதை கிளியர் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? Right, thank you.